உலகம் சொல்லட்டும் நம்ம அண்ணனை பயங்கரவாதின்னு, நம்ம தலைவரை ஒத்துக்காத. என்னவே ஆயிரம் சொல்லும்டா, நான் செப்பரேட்டிஸ்ட், டெரரிஸ்ட், பார்த்தா துரோகி, போயாங்கிட்டு போய நீ போய. உனக்கு முன்னாடி உங்க அண்ணன், நீங்க இத்தனை பேர் என் முன்னாடி பின்னாடி நிக்கிறீங்கன்னு நினைக்கல, உங்களுக்கெல்லாம் முன்னாடி நான் நிக்கிறேங்கிற திமிரில் நிக்கிறேன். போட்டு இவ்வளவு பேர் தங்களுடைய இன வரலாறை படிக்காம, தாங்கள் எவ்வளவு பெருமைக்குரிய இனத்தின் மக்கள் என்றது உணர்ந்து அறியாம, திட்டமிட்டு சாதி மதப்பற்று ஊட்டப்பட்டு மொழி இனப்பற்று மறைக்கப்பட்டு வீழ்ந்துட்டாங்க. இங்க பேசிய என்னுடைய தம்பி இமாயன் கூட சொன்னார் பாருங்க, நான் பறையாச்சி, நான் பறையன், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று, தெக்க தேவேந்திரர் தேவர் ரெண்டு பேரும் ஒன்று, எவனாவது நம்மளை தாண்டி ஆண்ட முடியுமாடா அந்த நிலத்தை? நடக்கலை. அதை நடத்தி காட்டுறதுக்கு தாண்டா உன் உடன் பிறந்தே வந்திருக்கேன். ஒன்னா நில்றா, ஒன்னா நில்றா. ஏ, உன்னால் நம்ப முடியுதா? வட மாவட்டங்களில் பூரா என்கிட்ட மேசையில் எனக்கு பதிவு இருக்கு. 48 விழுக்காடு பறையிறான் ஒரு தொகுதியில், 52 விழுக்காடு படையாச்சுறான், 52 விழுக்காடு பறையிறான், 48 விழுக்காடு படையாச்சுறான். இப்படி தாண்டா ரெண்டு ரெண்டு did for dot மாதிரி ரெண்டு பேருக்கு முட்டி முட்டி போகுதுடா. இங்க பார்த்தீங்கன்னா 52 விழுக்காடு பறையர் அதிகமாக இருக்கட்டும் பொது தொகுதிடா, 48 விழுக்காடு படையாச்சி இருக்கிற இடத்துல வந்து அது தாழ்த்தப்பட்ட தொகுதிடா. 52 விழுக்காடு இருக்கிறத தாழ்த்தப்பட்ட தொகுதி. உங்க அண்ணன் என்ன சட்டம் பண்ண தெரியுமாடா? 22 இடம் பொது தொகுதியில ஆதி தமிழ் குடி பறையரை நிப்பாட்டிட்டான். உன்னால் நம்ப முடியுதா பாரு. இப்ப பாத்துக்க, 2016 நிறுத்தின ஒரு வயனை மதிக்கல. 21ல என் தலைவன் மேலே ஆணையா நான் சத்தியமிட்டு சொல்றேன், எங்கெங்கெல்லாம் ஆதி தமிழ் குடி பறையர்களை பொது தொகுதியில் நிறுத்தணும் அங்கெல்லாம் எனக்கு அதிகப்படியான வாக்குடா. பாரா.